வணக்கம் நண்பர்களே, புரட்சித் தலைவர் mgr அவர்களின் வாழ்க்கை வரலாற்று தொடரினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் செல்வோம். நாடக கம்பெனியில் புரட்சித் தலைவர் mgr. நாராயணன் நாயர் இரு பிள்ளைகளையும் நாடக கம்பெனி தங்கியிருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றார். உள்ளே போனதும் தன்னை போல சிறுவர்களையும் பெரிய ஆட்களையும் பார்த்தார் mgr. நாயர் உரிமையாளர் சச்சிதானந்தம் பிள்ளை இருக்கும் அறைக்கு அழைத்துச் சென்றார். முரட்டு மீசையும் பெருத்த உடம்பையும் கொண்டிருந்த பிள்ளைக்கு நாயர் தன்னோடு வந்த பிள்ளைகளை அறிமுகப்படுத்தினார். இருவரும் அவரை பார்த்து வணக்கம் ஐயா என்று கைகூப்பி வணங்கினர். சக்கச் செவேல் என்றும் மொழு மொழுவென்றும் இருக்கும் இரு பிள்ளைகளையும் பார்த்தவுடன் நாயருக்கு மிகவும் பிடித்து போனது. அவர்களை ஏற்றுக்கொண்டார். நாயருக்கு மகிழ்ச்சி. பாய்ஸ் நாடக கம்பெனி தமிழகத்தில் நல்ல பெயரை பெற்றிருந்தது. அவர்கள் நடத்தும் நாடகங்களுக்கு நல்ல வரவேற்பும் இருந்தது. நாடக கம்பெனியில் சேர்ந்தார் mgr. அப்போது அவருக்கு வயது ஆறு மட்டுமே. நாடக கம்பெனியின் பயிற்சிகள். கம்பெனி ஆசிரியராக இருந்தவர் காளி என் ரத்தினம். நாடக பிரபலமாக இருந்த இவர் பிற்காலத்தில் பிரபலமான திரைப்பட நடிகராகவும் திகழ்ந்தார். mgr அவர்களின் முன்னேற்றத்துக்கு காரணமாகவும் இருந்தவர். அவரிடம் ஒப்படைக்கப்பட்டனர் இரண்டு சிறுவர்களும். ஆசிரியர் ரத்தினம் சிறந்த நாடக ஆசிரியராக மாணவர்களுக்கு நடிப்பு பயிற்சியை திறம்பட சொல்லிக் கொடுப்பார். பிற்காலத்தில் mgr அவர்கள் திரைப்படங்களில் அருமையாக நடிப்பதற்கு இவரின் நல்ல நடிப்பு பயிற்சியே மூலாதாரமாக அமைந்தது. ரத்தினம் இரு பிள்ளைகளின் உடல் வாகையும் முக அழகையும் பார்த்து இவர்கள் எதிர்காலத்தில் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள் என நினைத்தார். பயிற்சி துவங்கியது. காலை ஐந்து மணிக்கு எழ வேண்டும். காலை கடன்களை முடித்துவிட்டு கடுமையான தேக பயிற்சிகளை செய்ய வேண்டும். பின்னர் நீண்ட வசனங்களை படித்து மனப்பாடம் செய்து ஒப்புவிக்க வேண்டும். அடுத்து காலை சிற்றுண்டி, பிறகு நடன பயிற்சி, அடுத்து பாடல் பயிற்சி, அடுத்து சண்டை பயிற்சி, பின் மதிய உணவு ஓய்வு, மாலை நடிப்பு பயிற்சி, நாடக ஒத்திகை, அடுத்து மேடை ஏறி நடித்தல்.
பயிற்சிகள் தொடர்ந்தன. இருவரும் பயிற்சியை ஒழுங்காக செய்தனர். ஆனால் நடன பயிற்சியின் போது நடன ஆசிரியரிடம் சரியான நடன அசைவுகளை செய்யாததால் இருவருமே கடுமையான திட்டுக்களையும் பல குட்டுக்களையும் பிரம்படிகளையும் பெற்றனர். அண்ணன் அடிவாங்கும் போது தம்பியும், தம்பி அடிவாங்கும் போது அண்ணனும் கண் கலங்குவர். எனினும் mgr அனைத்து பயிற்சிகளையும் ஆர்வத்தோடு கற்று வந்தார். தாயை விட்டு பிரிந்து வந்த வேதனை அவர்களுக்கு இருந்தாலும் நாடக கம்பெனியின் வாழ்க்கை நாளடைவில் பிடித்தமானதாக மாறியது. அங்கே தன்னை போன்ற சிறுவர்களோடு அன்போடு பழகினார். அங்கு சிரிப்பும் கேலியும் விளையாட்டும் சில சமயங்களில் வேதனையுமாக நாட்கள் நகர்ந்தன. நன்றாக பயிற்சிகளை பெற்ற பின்னர்தான் நாடக மேடையிலேயே ஏற்றுவார்கள். பயிற்சியின் போது மாதச் சம்பளம் நாலணாதான், சுமார் இருபத்தி ஐந்து பைசா கொடுக்கப்பட்டது. முதல் நாடகம் ஐயோ பாம்பு. mgr அவர்கள் சுறுசுறுப்பாகவும் ஆர்வத்தோடு நடிப்பு பயிற்சியை கற்றார். அவரின் கிரகிக்கும் தன்மையும் எதையும் விரைவில் கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் ஆசிரியரை அவர்பால் ஈர்த்தன. மற்ற பிள்ளைகள் பயிற்சியின் போது சோர்வடைந்தாலும் mgr களைப்பின்றி இருப்பார். mgr ஐ மேடையேற்ற முடிவு செய்தார். நாடகம் மகாபாரதம். இளவரசன் உத்திரன் வேடம். உத்திரனின் பணி அர்ஜுனனுக்கு அம்பு எடுத்து கொடுப்பதே. இதை சொல்லி முதன் முதலில் மேடையை ஏற்றினர். புரட்சித் தலைவர் mgr அவர்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பாய்ந்தது. முதன் முதலில் மேடை ஏறப் போகிறோம், நன்றாக செய்து கைத்தட்டல்களை வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருட இறுதி. அப்போது ஏழு வயது புரட்சித் தலைவருக்கு துவக்கம். உத்திரனாக மேக்கப் போட்டு மேடையில் ஏற்றப்பட்டார் mgr. அர்ஜுனன் அம்புகளை எய்வார். அவை புதர்களில் விழும். அதை தேடி எடுக்க வேண்டும். mgr புதர் நடுவே அம்புகளை தேடி எடுக்கும்போது பாம்பு ஒன்று சீற, ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு என்று கத்தியபடி ஓட வேண்டும். இவரோ கத்தியபடி அர்ஜுனன் மேலேயே விழுந்தார். தடுமாறி நிலை குலைந்து பதற்றத்துடன் அர்ஜுனன் மேல் விழுந்த வேகத்தை கண்டு மக்கள் கைத்தட்டி சிரித்தனர். மக்கள் தன் நடிப்பை கண்டு வரவேற்று கைத்தட்டியதை எண்ணி அந்த சிறு உள்ளம் மகிழ்ச்சி கடலில் நீந்தியது.
மேடை ஏறிய பிறகு எம்ஜிஆருக்கு சம்பளம் மாதம் ரூபாய் ஐந்து என்று நிர்ணயிக்கப்பட்டது. என் அண்ணனும் தம்பியும் மகிழ்ந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐந்து ரூபாய் என்பது மிகப்பெரிய வருமானமாக அவர்களுக்கு பட்டது. இனி நம் அம்மா கஷ்டப்பட வேண்டாம், மாதா மாதம் இனி அம்மாவிற்கு கம்பெனியே பணம் அனுப்பி வைப்பதை எண்ணி இருவரும் சந்தோஷம் அடைந்தனர். அம்மா இனி காசுக்காக யாரிடமும் கை நீட்ட வேண்டாம் என்ற எண்ணமே அவர்களின் மனத மனதை குளிர வைத்தது. இரண்டாவது நாடகமும் நடன பயிற்சியும். நாடக ஆசிரியர் காளி என் ரத்தினம் ஒரு நாள் ராமச்சந்திரனை அழைத்து, ராமச்சந்திரா, நல்ல நடிகராக வர நடன பயிற்சி மிகவும் அவசியம், நன்கு கற்றுக்கொள் என்றார். நடன ஆசிரியர் ஸ்ரீ ராமுலுவோ கோபக்காரர். அவர் சொல்லிக் கொடுக்கும் அசைவுகளில் சிறு தவறு ஏற்பட்டாலும் பிரம்பால் அடிப்பார். ஒரு முறை வலி தாங்காமல் பிரம்படியில் அழுத தம்பி எம்ஜிஆரை சக்கரபாணி அணைத்து கொள்ள, அண்ணா பசியோ பட்டினியோ வாண்ணா அம்மாவிடமே போய்விடலாம் என்றார் கண்ணீருடன். தம்பி, நாம் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் நம் அம்மா நம்மை இங்கே அனுப்பியிருக்கிறார். நாம் அம்மாவிடம் போவது நல்லதல்ல. நீ ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதை கவனமாக கேட்டு ஆடினால் அவர் ஏன் அடிக்கப் போகிறார்? நாம் திரும்பி போனால் அம்மா மிகவும் வருந்துவார் என்று தம்பிக்கு ஆறுதல் சொல்ல, சரி அண்ணா, இனி கவனமாக ஆடுகிறேன் என்றார் mgr. அடுத்த நாடகம் நல்லதாங்கால். ஏழாவது பிள்ளையாக நடிக்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வாய்ப்பு கிட்டியது. ஒரு பெரிய பாழடைந்த கிணறு. நல்லதாங்கால் வறுமையின் காரணமாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் கிணற்றில் போடுவாள். கடைசி பிள்ளையான mgr அழுதபடி தாயிடம் செல்ல வேண்டும். எம்ஜிஆருக்கு பல முறை ஆசிரியர் காளி என் ரத்தினம் நன்னய பாகவதரும் அழச் சொல்லி கொடுத்தும் அவருக்கு கண்ணீர் வரவில்லை. புரட்சித் தலைவர் mgr கடைசி மகனாக மேடையில் ஏறி தாயிடம் அழுதபடி ஓட வேண்டும். ஆனால் அவருக்கு அழுகை வரவில்லை. இரண்டு முறை மேடை ஏறியும் அழுகை வராததால் மூன்றாம் முறை படுதாவிற்கு பின்புறம் இருந்த ஆசிரியர்கள் பிரம்பால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை விளாச அவர் ஓவென்று அழுது கொண்டே மேடையில் ஓட அந்த அழுகை நடிப்பை கண்டு கைத்தட்டினார்கள். பெண்கள் கண் கலங்கினார்கள். பிரம்பால் அடி வாங்கி அழுது நடித்ததை ஆசிரியர் பாராட்டினார். mgr நடனத்திலும் குறிப்பாய் சண்டை காட்சியிலும் பெண் வேடத்திலும் நன்கு நடிப்பதை கண்டு உரிமையாளர் சச்சிதானந்தம் பிள்ளை அவரை பாராட்டினார். எம்ஜிஆருக்கு தன்னோடு புகழ்பெற்ற நடிகர் P U Chinnappa, T S Balaiah போன்றவர்கள் இருப்பதைக் கண்டு மகிழ்ந்தார். குறிப்பாக பெரிய நடிகரான அவர் தன்னை அவ்வப்போது பாராட்டுவது டானிக் போல மனதிற்கும் உடலுக்கும் ஒரு புதுவிதமான சக்தியை கொடுத்தது. நாடக குழு சேலம், திருச்சி என்று ஊர் ஊராகச் சென்றது. அபிமன்யு நாடகத்தில் அகத்தியர் வேடத்தில் மூவர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதில் ஒருவர் புரட்சித் தலைவர் mgr. அவர் தெல்ல தெளிவாக வசனங்கள் பேச அவரே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த நாடகத்தில் அவர் அருமையாக பேசி நடிக்க அவருக்கு கைத்தட்டல்கள் பலமாக கிடைத்தது. சச்சிதானந்த பிள்ளைக்கு mgr மேல் மதிப்பும் மரியாதையும் ஏற்பட்டது. அவர் நாடகத்திற்கு வந்து ஐந்து ஆண்டுகள் ஓடிவிட்டன. இந்த ஐந்து ஆண்டுகளில் அவரின் கடுமையான உழைப்பும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் ஆர்வமும் அவரை முன்னேற வைத்தது என்று எண்ணினார். கிட்டப்பாவின் பாராட்டு. தசாவதாரம் நாடகம். பரதனாக நடிக்கும் பி யு சின்னப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லாத நிலை. உரிமையாளர் பிள்ளைக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. கையை பிசைந்தார். நாடகத்திற்கும் நேரமாகிக் கொண்டே இருந்தது. பிள்ளை எம்ஜிஆரை அழைத்தார். ராமச்சந்திரா, பரதனாக நீதான் நடிக்க வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார். நீளமான வசனங்கள், எப்படி நடிப்பது? பிரபலமான நடிகர் பி யு சின்னப்பாவிற்கு இணையாக தன்னால் நடிக்க முடியுமா என்று யோசித்தார். ராமச்சந்திரா, உன்னால் நடிக்க முடியும், நடி என்று பிள்ளை ஊக்கமூட்ட மேடை ஏறிய எம்ஜிஆரின் கண்கள் ஒருவரை ஒருவரை பார்த்ததும் வியப்பில் வில்லாகின. கந்தர்வகான சக்கரவர்த்தி கிட்டப்பா முன் வரிசையில் அமர்ந்திருந்தார். புகழ்பெற்ற பாடகர் கே சுந்தராம்பாளின் கணவர் அவர்.
சின்னப்பாவின் நண்பர், ஐயோ, தன் முன் பாட்டு சிங்கம் உட்கார்ந்திருக்கிறதே, எப்படி நடிக்கப் போகிறோனோ தெரியவில்லையே என்று நினைத்தார் புரட்சித் தலைவர் mgr. எனினும் தனக்கு கிடைத்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொண்டு நடித்து கிட்டப்பா மற்றும் மக்களின் ஆதரவை பெற வேண்டும் என்று விரும்பியவர் மிகவும் சிரமப்பட்டு நன்றாகவே நடித்துவிட்டார். ஐயா, பையன் சின்னப்பாவை போல பாடி நடித்து விட்டானே என்று மகிழ்ந்த கிட்டப்பா இடைவேளையின் போது கொட்டகைக்குள் நுழைந்து எங்கே சின்னப்பா என்று காளி என் ரத்தினத்திடம் கேட்க அவர் உடல்நிலை பாதிப்பில் வரவில்லை என்றார். கிட்டப்பா வந்துவிட்டதை பார்த்து mgr மெல்ல பதற்றப்பட்டார். சரி, சின்னப்பாவிற்கு பதிலாக நடித்த பையனை கூப்பிடு, அவனை பார்க்கணும் என்று கிட்டப்பா அழைக்க ரத்தினம் mgr ஐ கிட்டப்பா முன் நிறுத்தி, இவன் பெயர் ராமச்சந்தர், ஆறு வயதிலிருந்து ஏழு வருஷமாக நடிக்கிறான், நல்ல திறமைசாலி, நல்ல குணம் என்று அறிமுகப்படுத்தினார். mgr ஐ பார்த்த கிட்டப்பா அவரின் முக அழகு, கட்டமான தேகம், கட்டான தேகம் இவைகளை பார்த்தவர் இந்த பிள்ளைக்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது என தனக்குள் சொல்லிக்கொண்டவர் ராமச்சந்திரா அருகில் வா என்றார். mgr உக்கு தயக்கம். ராமச்சந்திரா, அண்ணனிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள் என்று ரத்தினம் சொன்னதும் சட்டென்று அவரின் காலில் விழுந்தார். mgr ஐ தூக்கி அணைத்து கொண்டு, அருமையாக நடித்தாய், நீ உயர்ந்த நிலைக்கு வருவாய், வாழ்த்துக்கள் என்று ஆசீர்வதித்தார் கிட்டப்பா. தமிழ் உலகமே உச்சியில் வைத்து பாராட்டும் பெரிய மனிதர் கிட்டப்பா பாராட்டி ஆசீர்வதித்ததை கண்டு பெருமையாக கருதினார் புரட்சித் தலைவர் mgr. mgr இன் வரலாறு தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.